நீட் விலக்கு மசோதாவில் ஆளுநர் செயல் செய்தார், செயல் அரசியல் செய்தார். அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் பேசியிருக்கிறார். மாநில மாநில உரிமைகளை மத்திய அரசு பறித்துவிட்டது. நீட் தேர்வுக்கு எதிராக தொடர்ந்து சட்ட போராட்டம் மேற்கொள்ளப்படும் என முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். நீட் தேர்வில் இருந்து விலக்கு பெற தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தில் புதிதாக வழக்கு தொடரப்படும் எனவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் பேசினார். குறிப்பாக இந்த கூட்டம் தொடங்கிய தமிழக முதலமைச்சர் உரையாற்றினார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதுபோல் நுழைவுத் தேர்வுக்கு வழக்கு தொடர்ந்து குறிப்பாக பல மாணவர்களை கல்வி கற்க மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்தது கலை முன்னாள் முதல்வர் கலைஞர் காலகட்டத்தில். அதே போல நீட் தேர்வு என்பது தொடர்ந்து சட்டமன்றத்தில் குறிப்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் அனுப்பப்பட்டு ஆளுநர் செய்த விவகாரம் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்றாக இருக்கிறது என தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து இந்த சட்ட போராட்டம் ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறோம், அது புதிதாக வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்படும் என முதல் துணை முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த கூட்டம் என்பது மிக முக்கிய ஒன்றாக வருகிறது. மருத்துவத்துறையில் நம்ம நாட்டிற்கு முன்னோடியாக தமிழ்நாடு திகழ்ந்து வருவதையும் மாநிலத்தில் பல்லாண்டு காலமாக பின்பற்றப்பட்ட சிறப்பு மருத்துவ கல்வி மாணவர் சேர்க்கை முறை இந்த சாதனைக்கு அடிப்படையாக எனவும் நீட் தேர்வு முறை செயல்படுத்தப்பட்ட பின்னர் இந்த தேர்விற்கான பயிற்சி வகுப்புகளுக்கு சென்று பயிற்சி பெற இயலாத கிராமப்புற மாணவர்களுக்கு, ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த மாணவர்களுக்கும் மருத்துவ படிப்பு எட்டாக்கனி ஆகிவிட்டது. இந்த அரசு அமையப்பெற்றவுடன் ஓய்வு பெற்ற நீதிபதி ஏ கே ராஜன் அவர்களை கொண்டு ஒரு உயர்நிலை குழுவினை அமைத்து அக்குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் தமிழ்நாடு இளநிலை மருத்துவ படிப்புக்கான சேர்க்கை சட்ட முன்வடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நிறைவேற்றப்பட்டு குடியரசு ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டது பார்க்க முடியுது. அதே ஆனால் அனுப்பி வைக்கப்பட்ட நீட் விலக்கு சட்டத்திற்கு ஒன்றிய அரசு ஒப்புதலை நிறுத்தி வைத்துள்ளது. எனவே இது குறித்துதான் இந்த கூட்டத்தை விவாதிக்க இருந்தால் முதல்வர் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த கூட்டம் வந்து இந்த கூட்டத்தில் பங்கேற்க அனைத்து கட்சி கூட்ட பிரமுகர்களையும் அனுப்ப அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த அழைப்பில் திமுகவை பொறுத்தவரைக்கும் பரந்தாமன் மருத்துவ இளைஞன் பங்கேற்றிருக்கிறார். அதிமுக சார்பாக பங்கேற்கவில்லை. இது காங்கிரஸ் சார்பாக ராஜேஷ்குமார் பழனிநாடவும், விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக சிந்தனை செல்வன் எஸ் எஸ் பாலாஜி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ராமச்சந்திரன் மாரிமுத்து, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பாக நாகை மாணி சின்னதுரை, மதிமுக சார்பாக சரண் திருமலைக்குமார் பூமிநாதன், பாமக சார்பாக ஜி கே மணி, பாரதிய ஜனதா பங்கேற்கவில்லை. மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக ஜவாஹிருல்லா அப்துல் சமது, தமிழக வாழ்வுரிமை சார்பாக வேல்முருகன், கொங்குநாடு மக்கள் கட்சி கட்சி சார்பாக ஈஸ்வரன், புரட்சி பாரதம் சார்பாக ஜெகன்மூர்த்தி என ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டம் என்பதில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய முடிவு என்னவென்றால், உச்ச நீதிமன்றத்தில் அதாவது நீட் விலக்கு பெற தேவைப்பட்டால் உச்ச நீதிமன்றத்தில் புதிதாக வழக்கு தொடரப்படும். இதுதான் மிக முக்கிய சாதகமாக பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் அனைத்து உறுப்பினர்களுடைய கருத்தை கேட்ட பிறகு ஒரு தீர்மானத்தை இந்த கூட்டத்தில் போடுவார் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் உரையாற்றியதும் துணை முதலமைச்சர் பேசியதும் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.